வணக்கம் அன்பு உறவுகளுக்கு, இது Anisch Info. நீங்கள் எக்கனாமிக் கிளாஸ்லேருந்து பிஸ்னஸ் கிளாஸுக்கு எப்படி மாற்றுவது வாங்க பார்க்கலாம். வரும்பொழுது எப்படி எக்கனாமிக் கிளாஸ்லேருந்து நீங்கள் பிஸ்னஸ் கிளாஸுக்கு மாற்றுவது சொன்னால், நீங்கள் எம்மிடமோ அல்லது ஆன்லைன்லையோ அல்லது வேறு ட்ராவல் ஏஜென்சிலுமோ நீங்கள் எக்கனாமிக் கிளாஸை பெறும்பொழுது, உதாரணத்துக்கு நீங்கள் செப்டம்பர் போவதாக இருந்தால் சில நேரங்களில் செப்டம்பர் ஃபேரி இல்லாத டைமில் வந்து டிக்கெட் விலை கொஞ்சம் குறைவாக இருக்கின்றது. சில பேர் எழுநூறுவா, அறுநூறுவா, அறுநூற்றி எண்பது ரூபா இருக்கு. அந்த டைம்களில் கூட எப்படின்னா எப்படியான டைமில் கூட நீங்கள் டிக்கெட்டை பெறும் பொழுது எக்கனாமிக் கிளாஸை பெற்று இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பின்பு நீங்கள் உங்களுடைய டிக்கெட்டை நீங்கள் பிஸ்னஸ் கிளாஸுக்கு மாற்ற வேண்டுமான்னு சொன்னால் நீங்கள் என்ன ஏர்லைன்ஸ், நீங்கள் எதியாட்டோ கட்டாரோ ஏதாவது ஏர்லைன்ஸ் நீங்கள் டிக்கெட் பெற்றால் அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய், உதாரணத்துக்கு கட்டார் என்றால் கட்டார் ஏர்வேஸ் டாட் காம், அதுக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் உங்களோட ஆன்லைன் செக்கிங் அதில் வரும். அதுக்குள்ளே போகும்போது உங்கள் முதல்ல உங்களுடைய டிக்கெட் நம்பர் கேட்கும், இல்லாதி புக்கிங் கோட், அதாவது பிஎன்ஆர் ரெண்டு ஆறு எழுத்து இல்லை அந்த பிஎன்ஆர் இருக்கும், அதை நீங்கள் கொடுக்கணும். கொடுத்த பின்பு நீங்கள் டிக்கெட் நம்பர், உங்கள் டிக்கெட்டில் டிக்கெட் நம்பர் இருக்குது, அந்த நம்பரை கொடுத்த பின்பு பக்கத்து உங்களுடைய பேரை கேட்கும். உங்களை உங்களுடைய முதலாவது பேர், உங்கள் முதலாவது பேர் என்ன? ஆனந்தன் சொன்னால் ஆனந்தராஜா, ஆனந்தராஜா பேரை கொடுத்ததும் நீங்கள் செக் பண்ணால் அங்கேயே கீழே அடுத்தடுத்து வரும். அதாவது உங்களுடைய லக்கேஜ் எவ்வளவு, நீங்கள் எப்போ போகிறீங்க, எந்த டேட்டுக்கு போய் எந்த டேட்டுக்கு வாரீங்கள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு பக்கத்தில் இன்னொரு இடம் அப்கிரேட். நீங்கள் வந்து அப்கிரேட் பண்ணுறதுனால் அதுக்கு அதுக்குள்ள போய் அப்கிரேட்டை நீங்கள் கிளிக் பண்ணால் அது மேலே போட்டிருக்கோம், நீங்கள் பார்க்கலாம். அங்கே போய் நீங்கள் உதாரணத்துக்கு சூரிச்சிலிருந்து கட்டார், கட்டாரிலிருந்து கொழும்பு, இல்லாட்டி நீங்கள் ஒரு வழி பாதை சூரிச்சிலிருந்து கட்டார், அதுக்கு அப்கிரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அது சில காட்டும். சில முந்நூற்றி ஐம்பது ரூபா வரும், நானூறுரூவா வரும், அஞ்சூறுரூவா வரும், பல மாதிரி நீங்கள் உங்களுக்கு விரும்பியதை நீங்கள் வந்து அப்கிரேட் பண்ணுறதுனால் அதுக்கு அதுக்குள்ள போய் அப்கிரேட்டை நீங்கள் நீங்கள் சர்ச் பண்ணலாம். நீங்கள் தேட விரும்பியதை நீங்கள் பார்க்கலாம். இல்லாட்டி நீங்கள் நான் சூரிச்சிலிருந்து கட்டார், கட்டாரிலிருந்து ஸ்ரீலங்கா போவதற்கு எங்களுக்கு வந்து இந்த பிஸ்னஸ் கிளாஸ் எவ்வளோன்றதை நீங்கள் அதிலே பார்க்கலாம். சில நீங்கள் எடுத்த டிக்கெட் எழுநூற்றி பத்து ரூபாய் இருந்தால் சில வேளை அப்கிரேட் வந்து செய்யும்போது இன்னொரு அறுநூற்றி ஐம்பது ரூபா நானூறுரூவா கூட வரலாம்.
இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இங்கேருந்து போய் தனியாக சூரிச் கட்டார் மட்டும் நீங்கள் பிஸ்னஸ் கிளாஸுக்கு மாற்றலாம். வாழ்க்கையில் நாங்கள் எப்பயாவது ஒரு முறை நாங்கள் பிஸ்னஸ் கிளாஸுக்கு போக வேணும். பல இடங்களில் பல இடத்து பார்த்து சந்திச்சிருப்பீர்கள். நான் பிஸ்னஸ் கிளாஸ் போயிருந்தேன், எனக்கு அந்த கவனிப்பு இந்த கவனிப்பு அப்படிலாம் பல இதில் கேள்விப்பட்டிருப்பீர்கள். வாழ்க்கையில் நீங்கள் ஒரு முறை பிஸ் பிஸ்னஸ் போக வேண்டியா இருந்தால் நீங்கள் இந்த இதை செய்து பார்க்கலாம். அப்படி இல்லை நீங்கள் பிஸ்னஸ் கிளாஸ் கட்டார்லேருந்து ஸ்ரீலங்கா போவதென்றால் அதையும் அந்த ப்ரைஸை பார்க்கலாம். அப்படி இல்லை நீங்கள் இங்கேருந்து எக்கனாமிக் கிளாஸுக்கு போயிட்டு அங்கேருந்து வரும் பொழுது நான் பிஸ்னஸ் கிளாஸ் வர போகிறேன் என்று சொன்னால் சூரத்திலிருந்து கொழும்பிலிருந்து கட்டார், கட்டார் சூரிச்சி வருது. நீங்கள் அந்த அப்கிரேட்டை அங்கே போய் பார்க்கலாம். பார்த்து ஒரு இதுக்கு இவ்வளோ ப்ரைஸ்ன்னு வந்திருக்கு, அந்த ப்ரைஸை நீங்கள் பே பண்ணி ஆன்லைன் மூலமாக பே பண்ணலாம், கிரெடிட் கார்டு மூலமாக நீங்கள் பே பண்ணலாம். நீங்கள் ஆன்லைனில் டிக்கெட் தான் ஆன்லைனில் நீங்கள் பண்ணலாம். கம்பெனி டிக்கெட் எங்களுக்கு அப்கிரேட் வேணும் என்று சொன்னால் நாங்கள் அந்த ப்ரைஸை உங்களுக்கு அறிவிப்போம். நீங்கள் அதை ஆன்லைன்லேயே நீங்கள் பே பண்ணலாம். மற்றபடி மற்றும் அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அப்படி வரும்பொழுது உங்களுக்கு கிலோவும் கூடவா இருக்கும். மற்றும் உங்களுக்கு தெரியும் பிஸ்னஸ் கிளாஸிலே உங்களுக்கு நல்ல சாப்பாடுகள், இரு நல்ல படுக்கைகள் இருப்பதற்கு காலை நீட்டி படுப்பதற்கான பெட்ஷீட்டுகள் அப்படி பல விதங்கள் இருக்கும். பிஸ்னஸ் கிளாஸ் அடிக்க உங்களுக்கு எல்லாம் தெரியும் என்னென்ன கவனிப்புகள் அப்படியா இருக்கும். வாழ்க்கையில் நான் ஒரு முறை, அது எல்லாருக்கும் உள்ள ஆசை, நான் ஒரு முறையாவது பிஸ்னஸ் கிளாஸ் பயணிக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் இப்படியான இந்த அப்கிரேட் மூலம் நீங்கள் எக்கனாமிக் கிளாஸ் வந்து பிஸ்னஸ் கிளாஸுக்கு மாற்றலாம். சில ஒரு வழி பாதையாக மாற்றலாம், ரெண்டு வழி மூலமாக. அதாவது ஒரு கதைக்கு உதாரணம் சூரத்திலிருந்து கட்டார் அப்படின்னு நீங்கள் எடுக்கலாம், அது கட்டார் இருந்து ஸ்ரீலங்கா அப்போ அதையும் நீங்கள் எடுக்க. இல்லாட்டி சூரத்திலிருந்து கட்டார், கட்டார் இருந்து ஸ்ரீலங்கா அப்படியும் எடுக்கலாம். இல்லைருந்து அங்கேருந்து வரும் பொழுது நீங்கள் இன்னும் கூட சாமான் கொண்டு வந்தால் என்ன நீங்கள் விசட்டி பிஸ்னஸ் கிளாஸ் மாற்றும் பொழுது கிலோவும் உங்களுக்கு கூட கிடைக்கும். ஆகவே நீங்கள் விரும்பினால் அங்கேருந்து கொழும்புலேருந்து சூரத்தி வருந்தவரைக்கும் நீங்கள் அப்கிரேட் பண்ணி பிஸ்னஸ் கிளாஸை நீங்கள் தெரிவு செய்து வரலாம். அது ப்ரைஸ் வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் பார்க்கலாம். சில ஒரு நாள் கூடும், ஒரு நாள் குறையும். அப்படி குறையும் பட்சத்தில் உடனடியாக நீங்கள் உங்கள் விசா ஏதோ கிரெடிட் கார்டை கொடுத்து உடனடியாக அந்த டிக்கெட்டை புக் பண்ணி ஒரு முறையாக ப்ரைஸ் வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் பார்க்கலாம். அது உங்கள் பயணத்தை நல்ல முறையில் அனுபவிப்பதற்கு இப்படி பிஸ்னஸ் கிளாஸில் போவதற்கான இந்த வழிமுறை. ஓகே உறவுகளே, நன்றி. மீண்டும் அடுத்த முறை சந்திப்போம். அரசியல், வர்த்தகம் இப்படியான சகல செய்திகளையும் எங்கள் Anisch Info நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.